வணக்கம் மக்களே. இன்று ஒரு நிகழ்வின் காரணமாக கள்ளக்குறிச்சி வரைக்கும் போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலை போயிட்டு வந்தாச்சு. போயிட்டு வரப்பவும் ஒரு ஒருவனுடைய நினைவுகள் மட்டும் அதிகமாகிக்கிட்டே இருந்தது. எப்பவும் அவர்களுடைய நினைவுகள் இருக்கும், ஏன் இன்னும் அவர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை என்று. அந்த இடத்துக்கு சென்று அந்த இடத்தை கடந்து போயிட்டு வந்தப்ப இன்னும் அவர்களின் நினைவுகள் அதிகமானது. யாருன்னு கேட்குறீங்களா? kaniyamoor sakthischool. இன்னும் ஞாபகம் இல்லைங்களா? நீங்கள் மறந்துருப்பீங்கங்க. மறதிதான் உங்களின் இந்த அவல நிலைக்கு காரணம். தங்கை srimathi அவர்களை பற்றி தான் நான் சொல்கிறேன். இன்னும் என் தங்கைக்கு நீதி கிடைக்கவில்லை. இன்னும் அன்று நடந்த நிகழ்வின் குமுறல்கள் அடங்கவில்லை. என் தங்கைக்கு இன்னும் நீதி கிடைக்கவில்லை. என் மக்களை, நீங்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாட்டிலே மக்கள் வழக்கு தொடர்ந்து எனக்கு நீதி கிடைக்குமா கிடைக்காதா என்ற எண்ணத்தில் மக்கள் இருக்கிறார்கள் என்றால் அந்த நாட்டில் ஆட்சியில் இருப்பவர்கள் சரியில்லை, சட்டம் சரியில்லை என்ற அர்த்தம். அப்ப அந்த சரியில்லாத சட்டத்தை திருத்துவதற்கு சரியான நபரை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். இங்கு நாம் மாறாமல் எதையும் மாற்ற முடியாது என் மக்களே. எனக்கென்ன அப்படி நீங்க கடந்து போகக்கூடாது. ஒவ்வொரு நிகழ்வின் பின்னாலும் நீங்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் தேர்ந்தெடுத்த தவறான நபர்தான் இது எல்லாவற்றிற்கும் காரணமாக இருப்பார். அதற்கு முக்கிய காரணம் நீங்கள். ஏன்னா நீங்க சரியான ஆளை தேர்ந்தெடுக்கவில்லை. வருகிற தேர்தலிலே நீங்கள் சரியான நபரை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒண்ணுக்கு ஆயிரம் முறை சிந்தியுங்க. பணம் கொடுப்பாங்க, ஏமாந்து போவாதீங்க, வாங்காதீங்க. பொய்யான வாக்குறுதிகள் கொடுப்பாங்க, ஏமாந்து போகாதீங்க. என் மக்களே, இன்னும் என் தங்கைக்கு நீதி கிடைக்கவில்லை. என்ன ஒரு அவல நிலை. பள்ளிக்கூடத்துக்கு படிக்கச் சென்ற என் பிள்ளையை பிணமாக வீட்டுக்கு அனுப்பி வைத்தார்கள். என்ன காரணத்திற்காக இறந்தார் என்று கூட இன்னும் தெரியவில்லை. வழக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது, வலியும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எவ்வளவு நாள் இந்த வலி தொடரும் என்றும் தெரியவில்லை. நிச்சயம் நாம் அதிகாரம் அடைந்தால் என் மக்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், குற்றத்திற்கான தண்டனை விரைவில் வழங்கப்படும். அதுதான் நான் சொல்லியிருக்கிறேன். எழுபத்தி ஆறு நாட்களுக்குள்ள காவல்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும். அடுத்த எழுபத்தி ஆறு நாட்களுக்குள் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க வேண்டும். இதற்கு முன்பு நான் போட்டிருக்க கொள்கை எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள். தொடர்ந்து உங்களுடன் பேசுவோம். விரைவில் என் தங்கைக்கு நீதி கிடைக்க வேண்டும். மக்களாகிய நீங்கள் வருகிற தேர்தலில் சரியான நபரை தேர்ந்தெடுக்க வேண்டும். நன்றி என் மக்களே.